இப்படி ஒரு அழகான காட்டில் கோயில் ஒன்று இருக்குங்க. பத்ரகாளியம்மன் கோயில் ஒன்று இருக்குது. ரொம்ப தனிமையான இடமா இருந்தது ஒரு காலத்தில். இப்போ கொஞ்சம் பாருங்கள், இதெல்லாம் சைட் ஆகிடுச்சு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம வந்துட்டுருந்தோம். கொஞ்சம் கேப் ஆகிடுச்சு. ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறம் மறுபடியும் இந்த கோயிலுக்கு வரோம். என்ன அப்படின்னா பெரிய கண்டென்ட்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. பட் இந்த கோயிலை வந்து ஒரு ஞாபகார்த்தமாக வச்சுக்க இருக்கட்டும் அப்படின்ட்டு தான் நான் இதை பதிவு செய்கிறேன். இயற்கை பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும், சரிங்களா? இதெல்லாம் சைட் ஆகிடுச்சு, கரடு முரடாக இருக்குது. இதில் தான் போக வேண்டியதாக இருக்குது, பார்த்து போவோம். சரி, வந்தாச்சு. எவ்வளோ ஒரு தனிமையான இடம் பாருங்கள். இது எல்லாமே ஃபாரஸ்ட் இடம்தான். பட்டு அங்கே எல்லாமே வந்து ஜேசிபி எல்லாம் விட்டு க்ளீன் பண்ணி எல்லாம் ரெசிடென்சியல் ஏரியா மாதிரி பண்ணுறாங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம வந்து ஒரு காட்டுவாசி, இயற்கை விரும்பி, இயற்கை இயற்கையாகவே இருக்கணும், அப்படியே இயல்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். நமக்கு இந்த மாதிரி டெவலப்மெண்ட்ஸ், இந்த மாதிரி வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் வர்றதுலாம் நமக்கு அவ்வளோ உடன்பாடு இல்லை. பாருங்கள், இது எல்லாமே ப்ரைவேட் சைட்டு. இன்னும் கொஞ்ச நாள் விட்டோம் அப்படின்னா உள்ளே வரக்கே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிவிடுவாங்க, உள்ளே யாரும் வரக்கூடாது அப்படிம்பாங்க. இது ஒரு வீடு, அது எல்லாமே ப்ரைவேட் லேண்ட். அங்கே எல்லாமே சைட்டு கவர் ஆகிருக்கு. அதனால் யாரும் வர முடியாத மாதிரி ஆகிடும் ஃப்யூச்சரில். ஸோ அட்லீஸ்ட் இந்த ஃபுட்டேஜஸ், இந்த வீடியோஸ், இது எல்லாமே வந்து ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் ஃபைல் பண்ணுறேன். ஓகே, கோயில் பக்கம் அப்படி வந்தோம் அப்படின்னா இவ்வளோ பெரிய ஒரு மரம் இருக்குங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து அப்படியே கவர் ஆகிடுது. பகல்லையே இருட்டு மாதிரியான ஒரு ஃபீல் தான் கிடைக்குது இங்கே. வீடியோவில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படி அனுபவம் வருது அப்படின்னு தெரியலைங்க. பட் ரியல் டைமில் இங்கே வந்து அனுபவிக்கும் போது அப்படியே இருட்டாக இருக்க மாதிரியான ஒரு ஃபீல் தான் எனக்கு கிடைக்குது. அப்படியே ஒரு பச்சை பசேல்னு, இந்த சதுப்பு நிலம்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஈரமான நிலப்பகுதி எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த இடம் எப்போவுமே. குளிர்ச்சியும் அதே மாதிரி தான். எவ்வளோ வெயில் அடித்தாலுமே உள்ளே வந்தீங்கன்னா ஒரு குளிர்ச்சி இருக்கும். இருங்க, இந்த மரத்துடைய வியூ அப்படியே ஓவரால் வியூ பார்க்கலாம். பாருங்கள், சின்ன கோயில் தான், ஆனால் இந்த மரம் இவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த இயற்கையுடைய சக்தி தான் இந்த இடத்துல இப்படி ஒரு கோவில் வடிவமாகவே இருக்குது.
சரி பாருங்கள், இலைகளெல்லாம் அப்படியே சருகுகள் கீழே விழுந்து கிடக்கிறத பார்க்க முடியுது. சரி, உள்ளே போய் பார்க்கலாம். பா, எப்படி இருக்குது பாருங்கள். நிறைய சிலைகளெல்லாம் அப்படியே உடஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான உருவங்கள் வச்சுருந்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியலிங்க. பாருங்கள், இந்த சிதிலமடைஞ்சு உடஞ்ச இதெல்லாம். ஓ, பத்ரகாளியம்மனுடைய உருவம். அடடடடடா, காளியம்மனுடைய உருவம் அது. எப்படி காலப்போக்கில் உடஞ்சதா இது என்ன அப்படின்னு தெரியலைங்க. இந்த வீடியோலாம் வந்து நான் ஆல்ரெடி இன்னொரு சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே வந்து ஒரு பத்ரகாளியம்மன் வந்து அப்படியே நிர்வாண ரூபமாக நீல திருமேனியோடு அப்படியே பார்க்குறக்கே அப்படியே கோரமாக காட்சி தருவாங்க. இந்த வன பகுதிக்கும் அதுக்கும் இப்படி பார்த்தீங்கன்னா அவ்வளோ மேட்சிங்காக இருக்கும், ரம்யமாக இருக்கும். இப்போ அதெல்லாம் போயிடுச்சு. மனசு கஷ்டமாக இருக்குங்க. சரி, எஞ்சி இருக்கக்கூடிய இந்த சிற்பங்கள், உருவங்கள் இதை எல்லாமே நம்ம பதிவு செய்வோம். ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டும். ஓகே, இது சுவாமியுடைய சன்னதி. உள்ள நந்தா தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய விளக்கு அப்படியே எரிஞ்சிட்ருக்கு. ஒரு பெரிய ஒரு கல், கருங்கல், அதில் வந்து தீப வடிவத்தில் அப்படி இது டிசைன் பண்ணியிருக்காங்க. தீபம் எரியுது பார்க்குறீங்க. தென் சுவாமியுடைய உருவம் இருங்க. ஓகே, உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அருமை அருமை. இதுதாங்க இந்த சன்னதியுடைய ஓவரால் வியூ. ரொம்ப சின்னதாக இருந்தாலுமே வனப்பகுதியில் அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இந்த கோவிலுக்கான ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இதனுடைய அந்த முழு சக்தியுமே வந்து இந்த வனத்தை பேஸ் பண்ணி தான் இருக்குது. வனபத்ரகாளியம்மன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி.
டவுன்லலாம் எத்தனை தான் கோவில்கள், கோபுரங்கள், ராஜகோபுரம்லாம் கட்டினாலும் முன்னோர்களெல்லாம் இந்த மாதிரி வனப்பகுதியில் கட்டின கோவில்களுக்கு ஈடாகாது. எல்லாம் சைட் போட்டு இங்கே காம்பவுண்ட் போட்டாங்கன்னா அவ்வளோதான், இந்த கோயிலுக்கு வர 1-2 பேரும் வராமல் போயிடுவாங்க. ஏதோ அந்த குறிப்பிட்ட நாட்கள், வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட விசேஷ நாட்களில் மட்டும் எல்லாம் ஊர்க்காரங்க அவங்கெல்லாம் வந்து ஏதோ குலதெய்வம் அப்படி இப்படின்லாம் இருக்கும் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ஏதோ வழிபாடு செஞ்சுட்டு போகிறதா இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வா வா, இந்த மரமெல்லாம் பார்க்கவே அருமையாக இருக்குங்க. டெய்லியுமே வந்து பார்த்தாலும் இதெல்லாம் நமக்கு சலிப்பு தட்டாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரம்மியமாக இருக்குது. எத்தனை காலம் இதெல்லாம் கடந்து வந்தது அப்படின்னு நமக்கு தெரியலைங்க. மீண்டும் ஒரு முறை சன்னதியுடைய தோற்றம். மங்களகரமாக வழிபாடெல்லாம் செஞ்சுருக்காங்க. அருமை அருமை, தெய்வீகமான அனுபவம். இதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு எப்போ நம்ம வரப்போகிறோம் அப்படின்னு தெரியலைங்க. பாருங்க எத்தனை மரம் இப்படி ஒன்றோட ஒன்று எல்லாம் அப்படியே பின்னி பிணைஞ்சு இருக்கு. இங்கு சுவாமியுடைய தேவி தாயாருடைய திரு ஊஞ்சல், பொண்ணு ஊஞ்சல். கோவிலை சுற்றியும் இந்த மாதிரியான மரங்கள். நான் அதிகமாக இதை பற்றி வர்ணனை செய்யறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. இந்த இயற்கை அழகு இருக்கு இல்லைங்களா, அதுவே பேசும். அது போக இந்த பறவைகள் பட்சிகளுடைய சத்தமெல்லாம் உங்களுக்கு கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது கேட்கும்போது உங்களுக்கு வந்து ரம்யமான ஒரு உணர்வு கிடைக்கும் இல்லைங்களா. இந்த மாதிரி காட்டில் இயற்கையாக இருக்கக்கூடிய கோவில்களெல்லாம் விரும்பக்கூடிய அன்பர்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து பதிவு செய்யுங்க, சரிங்களா? இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எந்த மாதிரியான உணர்வு கிடைக்குது? மங்களகரமாக, அமைதியாக, மனசுக்கு ஒரு குதூகலமாக, உற்சாகமாக இருக்கா, நல்லா இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் உங்களுடைய அன்பை தெரிவிக்கும் விதமாக ரெட் ஹார்ட்ஸ் போடுங்க, சரிங்களா? ரெட் கலர் ஹார்ட் சிம்பிள் போடுங்க. ஓகே, பார்க்கலாம் எத்தனை பேர் நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை கவனிச்சிருக்கீங்க.
யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சின்ன அன்பு தானே, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்க, இங்கே வந்து பத்ரகாளியம்மனுடைய தரிசனம்லாம் நல்லபடியாக பண்ணிட்டு இந்த ஏகாந்தம், இந்த ஒரு இயற்கையின் அமைதி, இது எல்லாமே நல்லபடியாக அனுபவிச்சுட்டு அப்படியே இங்கிருந்து வெளியே போகிறோம். அப்படியே இங்கிருந்து விடை பெறுவதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை இந்த கோவிலுடைய தோற்றம் எப்படி இருக்குது, இந்த அழகான வனப்பகுதி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் தாண்டி இப்படி வெளியே வந்தால் தான் இந்த லைட்டோட எக்ஸ்போஷர் நம்ம மேலே விழும்போது தான் ஏதோ திடீர்னு சூரியன் அப்படியே முளைச்சி வந்த மாதிரியான ஒரு ஃபீல், இப்போ தான் விடியிற மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்குதுங்க. உண்மையாலுமே அவ்வளோ ஒரு இருட்டு, அப்படி ஒரு அமைதி, ஒரு ஆனந்தம் எல்லாம் அனுபவிச்சுட்டு வெளியே வரோம். ஓகே, அங்கே ஒரு கோவில் இருக்குது. ஒன்றும் இல்லை, சின்ன சின்னதாக 2-3 கோவில்கள் இருக்குது. அங்கே போய் நம்ம இப்போ அனுபவம் எடுத்துக்க போகிறோம். அப்படியே ஒரு 360 டிகிரி வியூ பார்க்கலாம். இன்றைக்கி வெயில் இல்லாதனால நல்லா ரசிக்கும்படியாக இருக்குது. நார்மலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் 6 மணி 7 மணி அந்த சூரிய உதயமெல்லாம் முடிஞ்சு அந்த ஃப்ரெஷ்ஷாக ஒரு டே ஸ்டார்ட் ஆகும் இல்லைங்களா, அந்த டயத்தில் வந்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் அனுபவிக்கிறதுக்கு. நல்லா நிறைய டைம் வந்திருக்கேன் காலை நேரத்தில். இப்போல்லாம் ரொம்ப பிஸி ஆகிடுச்சுங்க இந்த ஏரியாலாம் வந்து எல்லாம் எப்போ வந்தாலும் டிராஃபிக் இருக்குது, ஆள் நடமாட்டம் இருக்குது. முதல்ல இருந்த மாதிரியான ஒரு ஏகாந்தம், ஒரு தனிமை இப்போ இருக்கிறதில்ல. அதனால் நானும் வரதை கம்மி பண்ணியாச்சு. முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நம்ம ஒரு காட்டுவாசி, தனிமை விரும்பி அப்படின்னு. அதுதான். சரி, அப்படியே கோவிலை பார்த்து போகலாம். ரைட் now மணி 3 ஆச்சுங்க. இது ஒரு தனிமையான ஒரு காட்டு கோயில், அழகான இடம். இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நம்ம லஞ்ச் எடுத்துக்கிறோம். தண்ணி கேன் பாருங்கள், ஃபுல் பண்ணிட்டோம். இங்கே தான் தண்ணி கிடைக்குது, ரொம்ப நல்ல விஷயம். இதுதான் கோவிலுடைய என்ட்ரன்ஸ். ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு தருணங்களெல்லாம் லைஃப்பில் அனுபவிக்கிறதுக்கு உண்மையாலுமே கொடுத்து வச்சுருக்கணும்.
பைரவர்லாம் விளையாண்டுருக்காங்க. ஓகே then பாருங்க கோவிலுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு. Wow, super. தென் இங்கே பார்சல் சாப்பாடு.
ஓகே ஓகே
Okay, ready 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 ready. சாப்பிடலாமா? சாப்பிடுங்க. வாவ், எப்படி இருக்கு? சூப்பர், அருமை. பக்கத்துலேயும் பாருங்க கோவில். ஆ சொல்லுங்க. வாவ், சூப்பர் சூப்பர். அப்படியா? அருமை அருமை.
யார் மாதிரி வந்த?
முருகன் மாதிரி வந்தியா? அருமை அருமை. இந்த மாதிரியான அட்மாஸ்பியரில் தான் நம்ம லஞ்ச் சாப்பிட்றோம். Okay, let's enjoy the meal. Wow, நம்ம ரெகுலர் பாரம்பரிய உணவு, முழு சாப்பாடு. தென் இது என்ன பீட்ரூட் பொரியலா? பீன்ஸு, பீட்ரூட்டு, எலுமிச்சை ஊறுகாய், இது மோர், எல்லாமே வந்து வாழை இலையில் பார்சல் பண்ணி கொடுத்துருக்காங்க. Super super.
வரும்
எங்க?
அந்த மலை கிட்ட வரும்.
எங்க வரல?
வா, அருமையான சாப்பாடு, சூப்பராக சாப்பிட்டாச்சு. எல்லாம் முடிச்சிட்டு இந்த லொக்கேஷனை அனுபவிக்கிறோம். அப்படியே மத்தியான நேரம் ஒரு மணி நேரம் இங்கே தூங்கி எந்திரிச்சோம்னா சொர்க்கம் சொர்க்கம். அதை விட வேற என்ன வேணும் இல்லையா? இதான் கோவில் சன்னதி, பூட்டியிருக்காங்க. இந்த கதவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய கால டிசைன் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறக்கு. சின்ன கோபுரம் தாங்க, ஆனால் அந்த காலத்து டிசைன் பார்க்குறக்கு நல்லா இருக்குது. இந்த பெயிண்டிங்கெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே ஒரு நேச்சுரலான இவங்களுக்கு தெரிஞ்ச அந்த பாரம்பரியமாக தெரிஞ்சு பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இல்லாமல் இப்படி இயல்பாக செஞ்சுருக்காங்க. இந்த பெயிண்டிங் டிசைன்லாம் நல்லா இருக்குது பார்க்குறக்கு. பாருங்கள், இந்த சிங்கத்துடைய சிற்பமெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ஒரு இயல்பாக இருக்குது இல்லைங்களா? நல்லா இருக்குது. ரொம்ப அப்படியே உண்மையான உருவம் மாதிரி இல்லாமல் ஒரு பொம்மைகள் மாதிரியான ஒரு உருவத்தில் பார்க்குறக்கே ஒரு இயல்பு நிலை தெரியுது. ப்ராக்டிக்கலாக நல்லா இருக்குது. அதை ஒட்டியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோவில், ஒரு சன்னதி, அதுக்குன்னு ஒரு வளாகம், நல்லா வண்டி பார்க்கிங்லாம் பண்ண மாதிரி நல்லா இடம் இருக்குது.
தென் இந்த சைடும் பாருங்கள், விசேஷ நாட்கள்லாம் நிறைய கூட்டம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபங்க்ஷன்லாம் நடத்துவாங்க போல் இருக்குது. அப்படியே ஒரு முறை மெதுவாக சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதே ஒரு மலைப்பாங்கான இடம்தான், நல்லா மேட்டு நிலம். ஒரு 2 பெண்டு ஹேர்பின் பெண்டெல்லாம் ஏறி தான் வந்திருக்கோம். பரவாயில்ல, இன்றைக்கி வெயில் இல்லை, அதுதான் ஒரு பிக்கஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அருமை.
இது கருவேப்பிலை இல்லை, இந்த
ம்
அந்த கூடை
கோவிலோட ஸ்தல விருட்சம்.
ஸ்தல விருட்சம் இல்லைங்களா?
என்ன?
ஆனால் அது என்ன மரம், பேர் என்ன?
இந்த மரத்தின் பெயர்
அந்த கூடை எடுத்து தொட்டில் எடுத்து
ம்
சாமிக்கு.
சாமிக்கு.
ம்
இது என்ன? இது
பா மரமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு. எங்கப்பா சூப்பர்.
அப்பா அப்பா எடுத்துக்கலாமா?
எத்தனை காலமாக இருக்கும்னு இதெல்லாம் தெரில.
அதுவா? அது நம்ம வாங்கிக்கலாம்.
பா எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க.
அது நம்ம வாங்கிக்கலாம்.
அடுக்குதான் அடுத்து போலாம்.
சன்னதிக்கு முன்னாடி சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு ஷெட்டு இருக்குது. எல்லாம் தரிசனம்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி மத்தியான நேரம் வந்து அப்படியே சாந்தமாக உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா மன நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும்.
லக்ஷ்மி சொல்றேன்.
ஓஹோ, அப்படியா? சரி சரி.
ஏ அப்பா,
ம் லக்ஷ்மி தரு அப்படின்னு பேருங்களா?
லக்ஷ்மி தர.
ஓ சரி சரி சரி. இந்த கோவிலுக்கான ஸ்தல விருட்சம் இதுதான். அந்த காலத்து கருங்கல்.
இதெல்லாம்
இந்த கதவு பார்த்தீங்கனாலே ட்ரெடிஷ்னலான ஸ்டைலில் வச்சுருக்காங்க பாருங்க. இது என்ன அந்த கோவிலுக்கெல்லாம் வைப்பாங்களே ஒரு தேக்கு, அந்த மாதிரி மெட்டீரியலாக இருக்குமா இது எப்படின்னு தெரியல.
தேக்கு தான்.
தேக்கு தான் அதில்.
பட் இந்த கைப்பிடியே பாரு, நல்லா ஜூம் பண்ணா ஐயோ எவ்வளோ திக்னஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 இந்த அளவுக்கு திக்னஸ் பாருங்க. அப்படிங்கப்பா அருமை.
இந்த மாதிரி பூட்டெல்லாம் இன்னைக்கு பார்க்க முடியாது.
ம் ம் ம்.
இந்த மாதிரியான தாழ்பால்லாம் பார்க்கவே முடியாது.
பா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
எப்பா
ம் பூட்டும் பழைய கால ட்ரெடிஷ்னல் பூட்டெல்லாம் இருந்திருக்கும்.
இருந்திருக்கு. கால மாற்றத்துல போயிட்டு இப்போ சும்மா நார்மல் பூட்டு.
கால மாற்றங்கள்ல அதெல்லாம் போயிட்டு இப்போ மாடர்ன் பூட்டு போட்டாங்க. 6 லிவர்ஸ் 8 லிவர்ஸ்ன்ட்டு இந்த மாதிரி ஒரு கல்வெட்டு வச்சுருக்காங்க. அதில் டேட் டைம்லாம் எதுவும் போடலை.
இதுக்கெல்லாம் போயிட்டு
ஆமாம், அது பழைய காலத்தில் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு டேட் இதெல்லாம் தெரியல. இன்னார் வச்சாங்க அப்படின்னு பேர் மட்டும் தெரிஞ்சிருக்குது. ஆமாம்,
முன்னாடிலாம் இதை டெவலப் பண்ணியிருப்பாங்க.
இந்த வானத்துடைய பேக்ரவுண்ட் அதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. இது விஷ்ணு கோயிலாக இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். விஷ்ணு கோயிலா சிவன் கோயிலான்னு சரியாக தெரியலைங்க. இருந்தாலும் கோவில் கோபுரம் நல்லா இருக்குது.